ஹாய் ஜேசிபி உலகம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி எக்ஸு வண்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீடெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்டா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க கூட்டப்பே அந்த பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்ட்ர இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அப்ரோச்சும் பண்ணுங்கள் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சிபு கரண்ட்டாக வச்சுருக்காங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு விட்டிட்ருக்குறாங்க இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க ஃபுல் டீடைல் ஃபாலோ பண்ணுங்கள் ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வந்துட்டு இருக்கிறனால இன்ஜினுக்கு கிரௌண்டு குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திங்கனாவே இன்ஜினுக்கு கிரௌண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்திங்கனாவே பின்னு புஸு தேய்மனம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளீன் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்கா இருந்தனா ஃபில்டர் மாத்திட்டிங்கன்னா முட்டைகளும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்திங்கனாவே இன்னர் த்ரெட்டு அவுட் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆகாம சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமாதிரி மாதிரி சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜெசிபி வண்டியை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் எர்த்துறக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க நான்கு டயர்களையுமே ஒரிஜினல் டயர் புதிய டயர் இப்போதான் போட்டிருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டிக்கார்ட்டே இருக்குதுங்க ஜேசி பண்டி கேட்கக்கூடிய விலை பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லி இருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நிழல் சென்ற பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசி பண்டிக்காரோட தான் இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜேசி பண்டி நேரில் வந்து ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசுறதுக்குலாம் பக்காவான ஜென்யூட்டியான மெயின்டனன்ஸ் இருக்குதுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பைப் லைன்லயும் சரி பம்புலயும் சரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல தரமான மெயின்டனன்ஸ் இருந்துட்டு இருக்குதுங்க தேவைப்படும் ஜெர்சிபிக்காரர் இந்த ஜெசி வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவியூ பண்ணியிருக்கேன் தேவை இருக்கீங்க வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ பிரான்ஸ்